ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே மறக்காம கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து லைவ்ல பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து தெரியும், எனக்கு வந்து ஒரு 1 வீக்காவே வந்துட்டு உடம்பு சரியில்லை, நல்லா த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, வாய்ஸே வந்து வராமல் இருந்துச்சு. நான் என்ன நினைச்சேன்னா, நம்மளுக்கு வந்து கோல்டு தான் பிடிச்சிருக்கு போல. எப்பவுமே கோல்டு பிடிச்சா மூக்கு வழியா வந்து சளி வரும், இல்லை வந்துட்டு ஹெட்டேக் ஏதாவது இருக்கும், வாய்ஸ் சேஞ்ச் ஆகும். எனக்கு அந்த மாதிரி எதுவுமே சேஞ்ச் ஆகலை. எனக்கு அஃபெக்ட் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை மட்டும்தான் ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. தொண்டை ஃபுல்லாக ரொம்ப வலியாக இருந்தது. நான் வந்துட்டு மெடிக்கலில் வந்து டேப்லெட் வாங்கி சாப்பிட்டேன். டேப்லெட் வாங்கி சாப்பிட்டுக்குமே தொண்டை வலி வந்து போயிடுச்சு. எப்போவுமே வந்துட்டு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா ஒரு நாள் தான் எனக்கு வாய்ஸ் சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது நாள் மூணாவது நாள் நார்மலாக ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பழைய வாய்ஸே ரெகுலராக எனக்கு வந்துடும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பல்சரி ஒரு 1 வீக் எடுத்துக்கிச்சு. இப்போ வரைக்கும் கூட, இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது கூட என்னோட வாய்ஸ் இல்லை. இப்போ வரைக்கும் எனக்கு வாய்ஸ் வரவே இல்லை. 1 வீக்குக்கு மேலே ஆகுது. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு தர்பூசணி வந்து சாப்பிட்டேன். அதை மட்டுமே சாப்பிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் எடுத்துக்கிட்டேன். 3 டேஸ் வந்து தொடர்ந்து நான் அது மட்டுமே சாப்பிட்டேன். பாப்பாவுமே அது மட்டும் தான் சாப்பிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து அதை சாப்பிடல. நாங்கள் 3 பேரும் சாப்பிட்டோம். எங்கள் 3 பேருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு வந்துச்சு த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆச்சு. த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகி தொண்டை வலி வந்து த்ரோட் வந்து பேச முடியாமல் வாய்ஸ்லாம் சேஞ்ச் ஆகி அதுக்கப்புறம் 2 டேஸ் ஃபீவரும் எனக்கு வந்துச்சு. இப்போ எனக்கு ஃபீவர் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் நார்மலாக வாய்ஸ் வந்து இன்னமும் வரல. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பாப்பாவுக்குமே வந்துட்டு 2 டேஸ்க்கு முன்னாடி ஃபீவர் வந்துச்சு. எனக்கு இருக்கும்போதே அவங்களுக்கு வந்துச்சு. அவங்களுக்கு இப்போ ஓகே, 2 டேஸ் அவங்க ஸ்கூலுக்கு போகல, இன்னைக்கு தான் போயிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ நார்மல் ஆயிட்டாங்க. அவங்கள அடுத்து சின்ன பாப்பாக்குமே பார்த்தீங்கன்னா உடனே அவங்களுக்கும் வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கும் நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்லேருந்து செம காய்ச்சலாக இருந்துச்சு. நான் சிரப் ஊத்துனேன். இப்போ ஓகே, கொஞ்சம் பரவாயில்லாம இருக்காங்க. இப்படி அடுத்தடுத்து என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சு யோசிச்சு பார்த்தேன். அப்போதான் எனக்கு தெரிஞ்சு நிறைய இப்போ நியூஸ்ல கூட பார்த்தீங்கன்னா தர்பூசணி நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. தர்பூசணி வந்து நாங்கள் 3 பேருமே வந்து அதிகமாக சாப்பிட்டுட்டோம். காலையில பிரேக்ஃபாஸ்ட்டாகவே எடுத்துக்கிட்டோம், ஜூஸாக வந்து போட்டு குடித்தோம். அந்த மாதிரி நிறைய பண்ணோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பழம் சாப்பிடும் போதே வந்துட்டு எனக்கு ஃபீல் ஆச்சு, ரொம்ப ஸ்வீட்னஸ் இருந்துச்சு. இவ்வளோ வருஷத்துல நான் அந்த மாதிரி தர்பூசணி சாப்பிட்டதே கிடையாது. தர்பூசணி வாங்கிட்டு வரந்தாலுமே அது வந்து நான் அப்பப்போ சின்ன சப்புன்னு வாங்கிட்டு வந்திருக்கீங்க, சப்புன்னு வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை திட்டிகிட்டே இருப்பேன். ஏன் ஒரு தர்பூசணி கூட உங்களால நல்லா பார்த்து வாங்கிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இந்த டைம் தர்பூசணி வந்து பாப்பாங்களும் சரி ஸ்வீட்டா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. நானுமே நல்ல ஸ்வீட்னஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டேன். அப்போதான் எனக்கு தெரிய வந்துச்சு, இந்த தர்பூசணி எல்லாம் நியூஸ் பார்க்கும்போது தான் அது வந்து ஏதோ கெமிக்கல் போட்டு பழுக்க வச்சிருக்காங்க போல. அதை சாப்பிட்டு அடுத்த நாள் அடுத்த 2 டேஸ்ல பாத்தீங்கன்னா எனக்கு த்ரோட் ஃபுல்லாவே வந்துட்டு ஃபுல், நான் டாக்டர் கிட்ட காமிக்கும் போது சொல்றாங்க, த்ரோட் ஃபுல்லா வந்து உங்களுக்கு வந்து புண்ணாயிருக்கு, இங்க இருந்து இங்க வரைக்கும் வந்து இந்த ஃபுல்லா உங்களுக்கு இந்த குரல் வலை எல்லாமே புண்ணாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கா, எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்துச்சு. ஏன்னா அது அதிக அளவு எடுத்துக்கிட்டது நான் மட்டும்தான். பாப்பாவும் வந்து கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்குமே அது சிம்டம்ஸ் காட்டிச்சு. தொடர்ந்து அடுத்தடுத்து அவங்களுக்கு ஃபீவர். இப்போ ஓகே பரவாயில்லாம இருக்காங்க. இப்போ நார்மலா தான் இருக்கும்.
நான் டாக்டர் கிட்ட காமிக்கும் போது அவங்க ஃபுல்லா டார்ச் அடிச்சு பார்த்துட்டு உள்ள வரைக்கும் பார்த்தாங்க. நான் சொன்னேன், எனக்கு நார்மலா நம்ம இப்படி எச்சில இப்படி முழுங்கும் போது எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, அந்த இடத்துல ஒரு வலி, ஒரு வலிக்கிற மாதிரி, ஒரு எரியிற மாதிரி, அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதை நான் டாக்டர்கிட்ட சொன்னேன். அவங்க வந்து பார்த்துட்டு ஃபுல்லா உங்களுக்கு வந்து புண்ணாயிருக்கு, சிவியரா வந்து உங்களுக்கு அது வந்து சிவியரா அட்டாக் பண்ணியிருக்கு, ரொம்ப இங்கெல்லாம் குரல் வேலை எல்லாமே உங்களுக்கு இப்போ புண்ணாயிருக்கு, அதனால தான் உங்களால வாய்ஸ் வந்து இன்னமும் உங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, ஏன்னா வாய்ஸுக்கு எதுனா ஆயிடும், பேச முடியாம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீங்க டேப்லெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு வந்து டேப்லெட் எழுதி கொடுத்தாங்க. ஒரு டானிக்கும் கொடுத்தாங்க அது சரியாகிறதுக்காக. அதுதான் இப்போ சாப்பிட்டு வரேன். இப்போ வரைக்கும் நான் பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா, இது என் வாய்ஸ் கிடையவே கிடையாது. இப்போ கூட கரகரன்னு தான் என்னோட வாய்ஸ் வருது. இது வந்து கொஞ்ச நாள் போகதாம சரியாகும், ஏன்னா ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கு குரல் வளை, இங்க எல்லாமே தொண்டை எல்லாமே ஃபுல்லா புண்ணாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து அந்த நான் சாப்பிட்ட அந்த தர்பூசணி வந்து வெறும் வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் வயிற்றுல ஒரு 3 டேஸ் தொடர்ந்து நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஜூஸா ஒரு நாள் ஜூஸா போட்டு குடிப்பேன், ஒரு நாள் அப்படியே பழத்தை கட் பண்ணி அப்படியே சாப்பிட்றது, அந்த மாதிரியே வந்துட்டு குடிச்சதுனால ரொம்ப எஃபெக்ட் ஆயிடுச்சு. ஒன்று அது ரொம்ப கோல்டு அப்படின்றதுனால எனக்கு கோல்டு செட் ஆகாம எனக்கு அஃபெக்ட் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு தெரியல. பட் இப்போ நியூஸ்லாம் பார்க்கும்போதே எனக்கு பயமாயிடுச்சு, நம்ம வந்து அவசரப்பட்டு வாங்கியிருக்க கூடாதோ. இப்போ மே மாசம் மேலேருந்து தான் அந்த தர்பூசணியே ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்குள்ளே பிப்ரவரியில ஏப்ரல்லே மார்ச்லேயே வந்துடுச்சு அப்படின்னா அது வந்து கெமிக்கல் தான், ஃபுல்லா வந்து மருந்து போட்டு பழுக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா என்ன உண்மை அப்படின்றது நமக்கு இன்னும் எனக்கு இன்னும் தெரியல. கண்டிப்பா வந்து உங்க வீட்லயும் நீங்க வந்து தர்பூசணி எல்லாம் வாங்குவீங்க, உங்க வீட்லயும் குழந்தைங்களாம் இருப்பாங்க. கண்டிப்பா வந்து ரொம்ப ஸ்வீட்னஸா இருக்கா, ஆஹா இதுதான் ஒரிஜினல் பழம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு தயவு செஞ்சு சாப்பிட்றவே சாப்பிட்றாதீங்க. அப்புறம் ஏன்னா என்ன மாதிரி தான் கஷ்டப்படுவீங்க. எனக்கு ஒரு வாரம் பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு வாரத்துக்கு மேலே பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இன்னும் வாய்ஸ் வந்து சரியா வரல. இன்னும் நான் ரெகுலரா அதிகமா அது எனக்கு தெரியாம போயிட்டு எனக்கு ஒரு 3 நாள்ல அஃபெக்ட் பண்ணாம மேபி எனக்கு ஒரு வாரத்துக்கு அப்புறம் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா இன்னும் நான் சாப்பிட்ருப்பேன். இன்னமும் எங்க வீட்டுல பழம் அப்படியே கிடக்குது. நான் வந்துட்டு எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் சொல்லிட்டு அதை சாப்பிடாம இருந்தேன். இன்னுமா தூக்கி போடாம நான் அப்படியே வச்சிருக்கேன் அந்த பழம். அதனால நான் அதை இன்னும் சாப்பிட்டு இருந்தேன் அப்படின்னா எனக்கு இன்னமும் சிவியரா அஃபெக்ட் ஆகி எதுனா ஆயிருக்கும். தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. இப்போ வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லா கோடை காலம் தான். சீசனுக்கு ஏற்ற பழங்கள் வந்து நிறைய கிடைக்கும். மாம்பழம், வெள்ளரி பழம், முலாம்பழம், இந்த மாதிரி நிறைய பழங்கள் கிடைக்கும். எல்லாமே வந்து கிடைக்குது, சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிடாம எங்க நல்லதா கிடைக்குது, எங்க மருந்து இல்லாம கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா நம்மளோட ஹெல்த்தை பாத்துக்கிறதுன்றது ரொம்ப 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 முக்கியம். நம்ம நல்லா இருந்தாதான் நம்மளுடைய பிள்ளைகளாகட்டும் நம்மளோட குடும்பமாகட்டும் எல்லாமே நல்லா இருப்பாங்க. எங்க வீட்டுல 3 பேருக்குமே அடுத்தடுத்து அடுத்து என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான் அந்த பழத்தை சாப்பிடலை. சாப்பிடலை மீன்ஸ் நிறைய எடுத்துக்கல. அவர் வந்து நான் கட் பண்ணி வச்சா ஒரு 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 பீஸ் மட்டும்தான் எடுத்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடல. நான் கட் பண்ண நான் தான் சாப்பிடுவேன், ஃபுல்லாக நானே தான் சாப்பிட்டேன். அவர் வந்து அவ்வளோ எடுத்துக்கல. அதனால அவருக்கு மட்டும்தான் எதுவுமே ஆகலை. எங்கள் 3 பேருமே சாப்பிட்டோம். ஃபுல்லாக சிம்டம்ஸ் காட்டுச்சு. எனக்கு என்ன சிம்டம்ஸ் காட்டுச்சோ, எனக்கு எப்படி ட்ரை காஃப், அதுக்கப்புறம் தொண்டையில போன அதே மாதிரி தான் பாப்பாக்கும். ஏன்னா எங்கள் 3 பேருக்கும் ஒரே சிம்டம்ஸ், ஒரே மாதிரி தான் காய்ச்சல் வந்துச்சு. அப்படின்னும் போது தான் வந்துட்டு எனக்கு டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் வந்து சரி இதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். தயவு செஞ்சு சொல்கிறேன், அவங்க வீட்டில் யாராவது வந்துட்டு குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா பார்த்து வாங்கி கொடுங்க. அவசரப்பட்டு வந்து நல்லா ரெட்டிஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்லாம் பார்த்து வாங்காதீங்க. ஏன்னா தர்பூசணி வாங்கும்போது ரெட்டிஷாக இருக்குன்னு தான் நம்ம வாங்குவோம். அந்த மாதிரி வாங்குனீங்க அந்த அந்த ரெட்டிஷ்க்கான ரொம்ப தர்பூசணியெல்லாம் ரொம்ப கலர்லாம் வராதுங்க. ரொம்ப ரெட்டிஷாலாம் இருக்காது, ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். ரொம்ப ரெட்டிஷாக இருக்குங்கனால அங்கே ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால அதை பார்த்து வந்துட்டு புரிஞ்சு வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட வேணாம்னு சொல்லலை. என்ன மாதிரி கஷ்டப்படாதீங்க. வாய்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டு ரொம்ப கஷ்டங்க. வாய்ஸ் சேஞ்ச் ஆகி 2 நாள் 3 நாள் பார்த்தீங்கன்னா நான் வெறும் காற்றுல தான் பேசிட்டு இருந்தேன். நான் லைவ் போடல, வீடியோஸ் போடல, ஒன்றுமே போடல. என்னோட வீடியோஸ் கூட நான் பேசி போட்டிருப்பேன் பாருங்க. என்ன சொல்ல, என்னோட வாய்ஸே கிடையாது அது. 2 நாள் வந்து காற்று தான் அப்படிதான் பேசினேன். எனக்கு வாய்ஸ் சுத்தமா வரல. நான் வந்து ரொம்ப பயந்துட்டு எங்க வாய்ஸ் போயிடுச்சு போல, அவ்வளவுதான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து சிவியரா அஃபெக்ட் ஆகி இப்போதான் அதுல இருந்து நான் ரெகுலரா கொஞ்சம் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கேன். அதனால தான் சொல்றேன், நீங்க வந்து பார்த்து உங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுங்க. பார்த்து சாப்பிடுங்க, நல்லதா ஹெல்த்தியா சாப்பிடுங்க. தண்ணி நிறைய குடிங்க. வீட்டுல இருக்கிறத எதுவா இருந்தாலும் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. வெளியே கிடைக்குது, வெளியே போய் சாப்பிடலாம் அப்படின்றது இந்த சம்மர்ல வந்துட்டு வேண்டாம். உங்க வீட்டுல என்ன கிடைக்கும், என்ன இருக்கோ, வீட்லயே ஒரு பழம் பழுக்குதா அதை சாப்பிடுங்க. இல்ல வீட்டுல வாங்கிட்டு வந்து பழுக்க வச்சு சாப்பிடுங்க. மாம்பழமா கூட இருக்கட்டும், வீட்டுல வாங்கிட்டு வந்து பழுக்க வச்சு சாப்பிடுங்க. வெளியில பழமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிடுறது அந்த மாதிரிலாம் வேண்டாம். எனக்கு ஆனது உங்களுக்கு ஆக வேண்டாம் தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். பாய், thanks for வாட்சிங்.